சரி, அடிக்காத அடிக்காத. அப்படி கொஞ்சம் சொல்லல.
அப்ப எந்த பைத்தியம்?
Hi, welcome to our channel Sivadivya vlog. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன vlog நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னா, இன்னைக்கு வந்து ஒரு prank video எடுக்கலான் இருக்கேன். ஃபஸ்ட் டைம் வந்து நான் வந்து என் ஹஸ்பண்டை prank பண்ண போகிறேன். எல்லாருமே கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, ஒரு prank வீடியோவாவது உங்கள் சேனலில் போடுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் ஆசைப்பட்ட வீடியோ இன்னைக்கு நம்ம vlogல நீங்கள் பார்க்க போகிறீங்க. என்ன சொல்லி நான் prank பண்ண போகிறேன்னா, இப்போ வந்து ஒரு ஃபங்க்ஷன் வந்து நாங்கள் கோயம்புத்தூர் வந்திருக்கோம். இப்போ அவங்க அண்ணா வீட்டில் தான் வந்துட்டு நாங்கள் ஸ்டே பண்ணியிருக்கோம். இப்போ என்னென்னா, நான் வந்து ஒரு டாலர் செயின் வந்து போட்டு வந்திருந்தேன். அந்த செயின் வந்து மிஸ்ஸிங் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ அவர்கிட்ட சொல்ல போகிறேன். கண்டிப்பாக எப்படியாவது சிரிக்காமல் இதை மேனேஜ் பண்ணணும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா நமக்கு அடிக்கடி இந்த சிரிப்பு ஒன்று வந்துடும், அதுதான் பிரச்சனையாக இருக்குது. சரி வாங்க, இதை வந்து எப்படி எடுத்துகிட்டு போகலான்னு பார்க்கலாம். எப்படியோ prank பண்ணி ஒரு வேளை அடிதடி நடந்துருமோன்னு தான் இப்போ பயமாக இருக்குது. பரவாயில்ல, எது வந்தாலும் பார்த்துப்போம். வாங்க, நீங்களும் சேனலுக்குள்ளே வந்து என்ஜாய் பண்ணுங்க. இந்த குட்டி பாப்பா வந்துட்டு யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? இவரோட அண்ணன் பொண்ணு. இங்கே வந்து கோயம்புத்தூர்ல இருக்காங்க. ரொம்ப வருஷம் ஆச்சு இங்கே ஸ்டே பண்ணி. வருவோம், ஏதாவது ஃபங்க்ஷன்னா வந்துட்டு கிளம்பிடுவோம். ஸோ இன்னைக்கு வந்து இங்கே தான் ஸ்டே பண்ணுறோம். பார்க்கலாம், இங்கே இருந்துட்டு சண்டை போட்டு ஒரு ஃபன் பண்ணிட்டு போவோம். ஆனால் நீ மட்டும் சிரிக்கக்கூடாது.
சரி, ஓகே.
இவ சிரிச்சு காமிக்காம இருந்தா சரி. சரி, ஒரு ஹாய் சொல்லு எல்லாருக்கும்.
ஹாய்.
உன் பேர் என்னன்னு சொல்லிடு.
என் பேர் தன்சிகா.
தன்சிகா, என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
நான் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்.
ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க. நல்லா படிப்பீங்களா?
ம்.
சரி, நல்ல பொண்ணு தான், நல்லா படிப்பான்னு நினைக்கிறேன். நமக்கு அவ்வளோலாம் படிப்பு வராது, அதை பற்றி நம்ம போக வேண்டாம். சரி, ஓகே, இப்போ வந்துட்டு வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம்.
உனக்கென மட்டும் வாழும் இதயமடி.
இப்போ நான் வந்து இந்த இடத்துல கேமரா வந்து செட் பண்ணிட்டேன். நான் வந்து இந்த பெட்டில் தான் உட்கார போகிறேன். இங்கே கேமரா இருக்கிறது தெரியாது அவங்களுக்கு. ஏன்னா ஒரு பொம்மை இருக்குது, பொம்மைக்கு பேக் சைடு தான் வந்து வச்சுருக்கேன். ஸோ அவங்களுக்கு வந்து தெரிய போகிறது இல்லை. நாங்கள் ரெண்டு பேர் வந்து உட்கார போகிறோம். அவங்க இப்போ தான் கால் அடிச்சிருக்காங்க, நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. அதனால் இப்போ என்ன பண்ணலாம், நம்ம போயிட்டு சிட் ஆயிடலாம், செட்டில் ஆயிடலாம். அப்புறமா அவங்க வரட்டும். இந்த சிரிச்ச மூஞ்சியை மட்டும் கொஞ்சம் பாக்குறதுக்கு ட்ரை பண்ணணும்.
ஐயோ ஐயோ,
தயவு செஞ்சு சிரிக்காதம்மா.
சிரிக்கவே மாட்டேன்.
சரி,
வந்து வர போறாங்க.
வண்டி சத்தம் கேக்குது, வந்துருவாங்க.
வந்துட்டாங்க.
ம்.
போயிட்டு வரேன்.
என்னாச்சு?
யாரு
என்னாச்சு? ஏன் இப்படி இருக்கீங்க?
சொல்ல? ஏய், ஸ்வீட் வேணுமா?
என்ன பண்ணாதான் தெரியல.
டென்ஷன்ல வந்து ஸ்வீட் வேணுமான்னு கேட்டுட்டு இருக்கீங்க.
என்ன ஃப்ரெண்ட்ஸ்?
என்ன கப்பல் கவுந்துச்சா? வாங்கிக்கோ.
டென்ஷன்மா, செயின் தொலைஞ்சு போச்சு.
ஐயோ,
உன்னோடதா? நீ விளையாடுற
வண்டியில வரும்போது கீழே விழுந்துருச்சு.
இருக்கிறா, இங்க விளையாண்டுட்டு
இல்ல, வண்டியில வரும்போது
எங்க இருக்கும்போது மிஸ் ஆச்சு?
மண்டபத்திலேயே மிஸ் ஆயிருக்கும் போல. நிஜமாவே இல்ல பாரு, இந்த ஒரு செயின் தான் போட்டிருக்கேன். அந்த செயின் மிஸ் ஆயிருச்சு எங்கேயோ. அதத்தான் இவ்வளவு நேரமா தேடிக்கிட்டே இருந்தேன், கிடைக்கவே இல்ல.
பேக்ல பேக்ல
தேடிட்டு சோர்ந்து போய் உட்காந்து.
பேக்ல வச்சிருக்கியா?
பேக்ல இல்ல, எல்லாத்தையுமே இப்ப கொட்டி பார்த்துட்டோம், பேக்லயும் இல்ல.
ஆமா, பேக்ல இல்ல.
நாங்க ட்ரெஸ் எல்லாம் வேற சாரில ஏதாவது இது பார்த்தோம்.
இது இருக்குமான்னு பார்த்தோம், ஆனா இல்ல, காணோம்.
இவ்வளவு நேரம் உதறி எல்லாமே ட்ரெஸ் எல்லாமே செக் பண்ணிட்டோம், எதுலயுமே இல்ல.
ஆனா காணோம்.
போ, நட மாட்டோம்.
அங்க எல்லாரும் கிளம்பி போயிருப்பாங்கல்ல, மணி 12 ஆச்சு. இத்தனை மணிக்கு யார் இருப்பா?
போ, யாரும் அதான் முன்னாடி வண்டி இருக்குது, நம்ம போ, வண்டி எடுத்து போ. ஏய், அசால்ட்டா உட்காந்து செயின் தொலைஞ்சிருச்சு வெங்காயம் லூசா நீ பைத்தியா? என்ன சிரிக்கிறா? அப்ப என்ன விளையாடுறீங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படிலாம் இல்ல.
குழந்தைடா, அவளுக்கு என்னடா
நீங்க
நீ தான் சிரிக்கிற.
தெரியும்? நான் எங்க சிரிக்கிறேன்?
பேசுறது
எனக்கு வேற செயின் தொலைஞ்சிருச்சுன்னு வருத்தமா.
சரி விடுங்க, அழுகாதீங்க.
செயின் தொலைஞ்சுதான் போச்சு.
சரி அழுகாதீங்க, விடுங்க.
ஏய், செயின் தொலைஞ்சு போச்சு, இங்க உட்காந்துட்டு இருக்கிற நீ.
சரி அழுகாதீங்க. சரி அழுகாதீங்க, அழுகாதீங்க.
செயின் தொலைச்சிட்டாங்களாமா?
எங்க போச்சு?
எங்கேயோ செயினை தொலைச்சிட்டு மண்டபத்துல கிட்ட விட்டுட்டு வந்துட்டாங்களான்னு அழுதுட்டு இருக்காங்க.
ஏ தங்கமா கவரிங்க?
தங்க
தங்கம்.
எனக்கு என்ன விளையாடுறாங்கன்னு நினைக்கிறேன் ரெண்டு பேருமே.
தங்க செயினை போய் விட்டுட்டு வந்துட்டாங்க. நாங்க எதுக்கு விளையாட போறோம்?
இங்கேயே தங்கம், உனக்கு எதுக்கு தங்கம்?
இல்ல, நான் வரும்போது சிரிச்சிட்டு இருந்தாங்க, விளையாடுறாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படிலாம் இல்ல, அழுதுட்டு இருக்காங்க.
ஏய், என்னடா? வா எந்திரி. ஏய் வா எந்திரி.
நான் என்ன வேணும்னா தொலைச்ச எந்திரின்னா இப்ப எத்தனை மணிக்கு போய் தேட முடியும்?
வா வா வா, மணி 12 ஆச்சு, வா. மண்டபத்துல ஆள் இருக்கு, வா எந்திரி.
விடுங்க, அழுகாதீங்க.
வா. அப்ப எந்திரி, பைத்தியம், எந்திரி வா.
தொலைஞ்சுதான் போச்சு.
யாராச்சும் எடுத்துட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்றது?
அதுக்குதான் போய் பாக்கலாங்கிற. வா, மண்டபத்துல ஆள் இருப்பாங்க.
இல்ல, காலையில போய் லலிதா இல்ல, காலையில போய் லலிதா ஜுவல்லரியில
ஆள் இருக்காங்களா? ஓ, comedy பண்ணிட்டு இருக்கான அவன். சைனா காணா இன்னும் போய் லலிதா ஜுவல்லரியில போய் எடுக்கிற காசா வச்சிருக்கேன் நானு.
செயினை செயினை காணோம்னு சொல்லிட்டு நீ என்ன இப்படி பண்ணிட்டு இருக்க?
லைட்டா சொல்ல போயிட்டு இருக்கிறதாமா.
பாப்பா நீ செயின் இருக்குமா போட்டியா என்ன?
எடுத்தாங்க ஒழுக்கமா பாத்துக்கு தெரியல, இனி வேற லைட்டா சொல்லுது மூஞ்சி மொகர.
இருக்குமா போட்டாங்களா என்னன்னே தெரியல. இருக்குமா போட்டாங்களா?
ஃபர்ஸ்ட் நீ ஊர்ல இருந்து வரும்போது செயின் போட்டுட்டு வந்தியா?
போட்டோல இருக்கு, வேணா பாருங்க.
ஏதோ வச்சிருக்க
இல்ல நிஜமாவே,
வீட்டுல கேமரா இல்ல.
இல்ல, செயின் எங்கேயாவது ஒளிச்சு வச்சிருக்காங்களான்னு கேட்டேன்.
ஏன் நிஜமாவே தொலைஞ்சு போச்சு.
அது எப்படி இப்ப காமன் நேரம் கூட ஆகல, ஏன் வருபோ சொல்ல மாட்டேன் நீ?
இப்பதானே வந்து ட்ரெஸ் மாத்தினேன், அப்பதானே பார்த்தேன்.
அப்ப ட்ரெஸ்ல பாரு, ட்ரெஸ்ல சிக்கி இருக்கும்.
ட்ரெஸ்ல எல்லாம் செட் பண்ணிட்டு
சரி அப்போ எந்திரி, ட்ரெஸ் மாத்து, ட்ரெஸ் மாத்து.
எங்க போகு?
பப்பா வீட்டுக்கு வாயினால வந்துடுறேன். எங்க போறதா? ஏய் வா, எந்திரி எந்திரி வா, எந்திரி வா. ஏய் வா, மணி 12:30 மென்டல் மாதிரி பண்ணிட்டு இருக்காத, எந்திரி ஃபர்ஸ்ட்.
விடுங்க, அழுகாதீங்க. நீங்க செயின் பொறுமையா உட்கார்ந்து பேசணும்.
ஓ ஆமா, எப்படி சின்ன பாப்பாவ சைன் தொடச்சா என்னமா தங்கம்மா, சைன் தொலைச்சிட்டியம்மா, சைனை தொலைச்சு போட்டு உட்காந்துருக்கிறேன்.
இப்படி உட்கார்ந்து பொறுமையா பேசணும். அப்படி கொஞ்சம் சொல்லல, கொஞ்சம் சொல்லல, கொஞ்சம் சொல்லல. இப்படி உட்கார்ந்து பொறுமையா பேசணும்னு சொன்னேன். இப்படி கத்தனா அழுகுதானே செய்வாங்க.
இப்படித்தானே அதான், அதை இப்படித்தான் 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 சைனுங்கம்மா, சைனுங்கம்மா. ஏய் எந்திரிச்சு வா, எந்திரி எந்திரி எந்திரி. சைன் தொலைஞ்சிருச்சு உட்காந்துருக்க வெங்காயம் நீ வா ஃபர்ஸ்ட். மூஞ்சி மொகரையும் பாரு என்ன இப்படி பேந்த பேந்தல முடிச்சுட்டு இருக்க. எந்திரிடி. ஏய்
இப்ப எப்படி மண்டபத்துல
நீங்க இப்ப திட்டுனாதான் அழுகுறாங்க. கொஞ்சம் பொறுமையாவே பேசுங்களா.
சரி சரி, நானா வரும் போறாரு.
நிஜமாவே புடிச்சு அடிக்கிறான், வலிக்குது, அடி வாங்க முடியுது. கைய வேற புடிச்சு முக்கி விட்டான், வலிக்குது. எருமை பின்னாடி வச்சு செஞ்சுக்கலாம். ஐயோ வரும், வா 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 வா.
ஓ வா, அண்ணாக்கு போயிடலாம். ட்ரெஸ் மாத்து.
செயினுக்கான உட்கார்ந்துட்டு இருக்காங்க. நீங்க என்ன பொறுமையாவே பேச மாட்டீங்க.
இல்ல இல்ல, ஒரு நிமிஷம், நான் திறந்து கிளம்பிட்டு சொல்லிட்டு கட்டி ட்ரெஸ் எடு
நல்லா எடுத்துருவா.
சைன் உங்ககிட்ட கொடுத்தாளா?
போலாம்.
இல்ல எங்கிட்ட கொடுக்கல.
டேய், சைனக்கானங்க கூப்பிட்டா வரமாட்டேங்கிறா.
நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
எப்படி வர்றது?
ஒளிச்சு வச்சிருக்கீங்களா ஒளிச்சு வச்சிருக்கீங்களானே கேட்டுட்டு இருக்கீங்க.
ஒப்பனோட இது ஸ்கார்பியோ நிக்குது முன்னாடி.
சட்டை அங்க இருக்கு. இங்க சட்டை அங்க இருக்கு.
எந்திரிச்சு வாடி.
போறே இல்லையா?
மணி 12ஆச்சு. இப்ப யாராவது மண்டபத்துக்கு போவாங்களா? எல்லாம் காலி பண்ணி பூஜை முடிச்சு யாரோ
ஆமா, கழிச்சு வரும்போது ரெண்டு போட்டிருந்தேன், ஒண்ணுதான் இருக்கு.
நீ எங்க எங்க மண்டபத்துல சுத்திட்டு இருந்தா எப்படி தெரியும்? வா, வந்தா தானே தெரியும்.
இல்ல இல்ல சுரேஷ் ரே சுரேஷ், ஒண்ணு இல்ல, ரெண்டு வரும்போது ரெண்டு பார்த்தேன் நானு.
டாலர் செயின் அதுதான்
ஆமாண்ணா, இதான் இன்னொரு சைனா டாலர் போட்ட சைனா.
அது எப்படி
தெரியல. நான் இங்க வந்து பார்த்தேன்.
பைக்ல ரெண்டு பேர் தான் வந்தீங்க,
சீலையில இருக்குது சிக்கி இருக்கான்னு பார்த்தோம்.
இப்ப சாரி கழட்டும் போதுதான்
சீலையில சிக்கி இல்ல,
வெளி ரோட்ல போய் பார்த்துட்டோம்.
சீல் எது இல்லையா?
ரோட்ல எல்லாம் பார்த்தோம்.
சீலையில இல்ல, எல்லா பக்கமும் தேடியாச்சு.
இப்போ
டேய், கிளம்புன்னு சொல்லிட்டு இருக்க, இங்கே தானே உட்காந்துருக்க நீ. எந்திரி ஃபர்ஸ்ட்.
போறியா இல்லையா?
போறியா திவ்யாவா? சைனா காணா, எந்திரி.
போயிட்டு வா, போயிட்டு வா.
ட்ரெஸ் மாத்து, ட்ரெஸ் இருந்தா ட்ரெஸ் மாத்த வேணாம், வா. அப்படியே நைட்டே போட்டு போன, இங்க பக்கம் தானே, வா வா.
ஆமா, நைட் டைம் தானே, யாரும் பார்க்க மாட்டாங்க. வா, வண்டியில தானே டக்குன்னு போயிட்டு வந்துரு.
நீங்க
ஏய், வா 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 வா.
சரி, அடிக்காத அடிக்காத அடிக்காத.
எந்திரி.
யார் அடிக்க சொன்னா?
சைனா தொலைச்சிட்டு உட்காந்துருக்க. ஏய், என்ன புதுசாகி பண்ணிட்டு இருக்கிற நீ?
எத்தனை எத்தனை அடிதான் அடிப்பீங்க?
ஏ அடிக்காத விடு.
எந்திரிக்கிறானான்னு பாரு அவ.
என்ன செயின் 50 ரூபா 100 ரூபாயாடா?
எந்திரிச்சு வா.
தலையெல்லாம் வலிக்குது, புடிச்சு வச்சு நான் ஒண்ணும் வரல போ.
நீங்க போயாச்சும் தேடி பார்த்துட்டு வாங்க.
நீ போய் தேடிட்டு வா போ.
சரி சரி, நான் போயிட்டு வரேன்.
தேடி பார்த்து
ஏய், அங்க மண்டபத்துக்கு சைனே இல்லை, மண்டபத்துக்குள்ள பார்த்தாச்சு.
நிஜமாவே போயிட்டு வந்துட்டியா?
சைனா காணாங்க, அப்புறம் என்ன பொய்யா வேணாம் சொல்லிட்டு இருக்கேன் நானு.
நான் உன்னை prank பண்ணேன்.
நான் எனக்கு தெரியும், அப்பவே தெரியும். இங்க இங்க ஏதாவது ஒண்ணும் சைனா இங்க ஏதாவது ஒளிச்சு வச்சிருப்பீங்க.
ஆனா இதான் சாக்குன்னு என்ன போட்டு அடி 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 அடிச்சு இல்ல,
எங்க கேமரா இங்க வச்சிருக்கேன்.
என் கூட இந்த பொம்மை பின்னாடி இருங்க, எடுக்கிறேன்.
அந்த பொம்மைக்கு பின்னாடி வச்சிருக்கேன்.
ஓ,
ஆனா மக்களே, இதான் சாக்குன்னு என்ன போட்டு நல்லா வெளுத்து வாங்கிட்டான்.
நான் அழுகையே வரல, அழுகுற மாதிரி
எங்க சைனா? இங்க சைனா இங்க.
பேக்ல வச்சிருக்கேன்.
நடிப்பு.
ஆனா இவனை அப்புறமா வச்சு செஞ்சுக்கிறேன். கேமரா முன்னாடி செஞ்சா பாவம், அப்புறம் நீங்கெல்லாம் இவங்களுக்கு சப்போர்ட்டுக்கு வந்துருவீங்க. தனியா தனியா வச்சு அடிச்சு நம்பிக்கிறேன்.
நல்லா அடிக்கலாம்.
சரி, இன்னைக்கு வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு நீங்க கமெண்ட் பண்ணுங்க.
ஓ பைத்தியங்களா,
லைக் பண்ணுங்க.
நம்ம சேனல்ல நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா லைக்.
இவனே தூங்கி இருப்ப. மணி பாரு ரெண்டாயிருச்சு.
இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க.
12:45 போனது
பாய்
ஷேர் பண்ணுங்க.
மணி 12:45 போனதுக்கு மணி 2 ஆயிடுச்சு.
நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல.
போ தொலைங்க தாக்க.
பாய் சொல்லு.
ஓகே, நான் பாய் பாய், நான் இப்ப வீட்டுக்கு போறேன், தூங்குறேன்.
இல்லை இல்லை,
சரி,
போய் தூங்கு தூங்கு.
தூங்குவோம்.
நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா
நம்ம தூங்கணும்.
நீங்க தூங்குங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.
எடுத்துட்டு போ, இது எடுத்து அங்க வச்சுக்கோ, வந்தா.
நீ வெளியே போய்.
பாய்.
பாய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.